ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்காக எடுக்கப்படும் நிலங்களை பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாது அங்கே ஏற்படுகின்ற போராட்டங்களை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சென்னையிலேருந்து சுமார் 70 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் இருக்குது. அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் பரந்தூர் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது, பஞ்சாயத்து. இங்கு விமான நிலையம் அமைக்கப்படுவதாக 2019 ADMK ஆட்சியில் வந்து இந்த மேப் வந்து வெளியிடப்படுது. பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கான மேப் வெளியிடப்பட்டது. அதன் பிறகு தமிழக சட்டமன்றத்தில் வந்து 2022 ஆகஸ்ட் 2 வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியில் வந்து சட்டமன்றத்தில் அறிவிக்கப்படுது. அதனால் மக்கள் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. இதில் இருக்கிற அதிகபட்சமான நிலங்கள் வந்து விவசாய நிலங்களாகவும் புன்செய் மற்றும் நன்செய் நிலங்களாக இருக்கிறதுனால வந்து மக்கள் வந்து போராட்டம் நடத்தி வராங்க. மொத்தம் 13 கிராமங்கள் இருக்குது. அந்த 13 கிராமங்களில் மேஜராக பாதிக்கப்படக்கூடிய கிராமங்களாக வர்றது வந்து ஏகனாபுரம் அப்படின்ற கிராமம். மக்கள் மற்றும் சுற்று வட்டாரம் 12 கிராமங்கள் சேர்ந்து வந்து இந்த போராட்டம் நடத்திட்டு வராங்க. இந்த விமான நிலையம் அமைக்க வந்து அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்படக்கூடிய நிலங்கள் எத்தனை ஏக்கர்னால் 5740 ஏக்கர் வந்து கையகப்படுத்துகிறதா ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. அதில் 3500க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் வந்து முப்போகம் விளையும் நிலங்களாக இருக்குது. அது மட்டும் இல்லாது இந்த கையகப்படுத்தக்கூடிய நிலங்களில் இந்த மேப்பில் இருக்கிற இடங்களில் வந்து 13 நீர்நிலைகள் இருக்குது. அந்த 13 நீர்நிலைகளுடைய உபரி நீர் வந்து கம்பன் கால்வாய் வழியாக செம்பரம்பாக்கம் ஏரியில் போய் கலக்குது. விமான நிலையம் அமைப்பதற்காக கையகப்படுத்தப்படக்கூடிய நிலங்களோட அந்த வரைபடத்தில் வந்து 7 கிலோமீட்டர் வந்து கம்பன் கால்வாயும் அதனால் வந்து பாதிக்கப்படுது. அந்த கம்பன் கால்வாய் இருக்கிற வழித்தடத்தில் வந்து 2 விமான தடவாளங்கள் போடுறதா அப்படின்ற ஒரு செய்தியும் வெளியாகியிருக்கு. அந்த 13 கிராமங்களில் மிகவும் மேஜராக பாதிக்கப்படுற கிராமம் வந்து ஏகனாபுரம் கிராமம். அது வந்து மொத்தம் எவ்வளோனா 905 ஏக்கர். அந்த கிராமம் மட்டுமே முழுவதுமாக கையகப்படுத்தப்படக்கூடிய நிலையில் இருக்குது இப்போது. அது மட்டும் இல்லாத 13 நீர்நிலைகளில் நெல்வாய் ஏரி அப்படின்ற ஒரு ஏரி 300 கிலோமீட்டரில் இருக்குது. அந்த ஏரியும் வந்து முழுவதுமாக ஆக்கிரமிக்கப்பட இருக்குது அரசு விமான நிலையம் வருவதற்காக. விமான நிலையம் அமைக்கப்படக்கூடிய இருக்கின்ற நிலம் வந்து 26.5% வந்து நீர்நிலைகள் தான் நிரம்பி இருக்குது. இதன் காரணமாக மக்கள் வந்து விவசாய நிலங்கள் முழுவதுமாக அழிக்கப்பட்டு விடுமோ அப்படின்ற அச்சத்தால் வந்து 911 நாளாக வந்து மக்கள் போராடிட்டு வராங்க. பரந்தூரை சார்ந்த மற்றும் அதனை சுற்று வட்டார பகுதியை 12 கிராமங்கள் சேர்ந்து வந்து அங்கே போராட்டம் நடத்தி வருது.
இப்படிப்பட்ட மக்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் விஜய் அவர்கள் வந்து பரந்தூர் வருவதாக அறிவிக்கப்பட்ட உடனே இந்த செய்தி வந்து தமிழகம் முழுவதுமாக மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. விஜய் அவர்கள் வந்து போராட்ட களம் வந்ததுமே அவர் என்ன பேசினார் அப்படின்றது தெளிவாக நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவில். விஜய் அவர்கள் பேசியது வந்து என்னென்னா, கிட்டத்தட்ட 910 நாட்களுக்கு மேலாக உங்களுடைய மண்ணுக்காக போராடி கொண்டிருக்கீங்க. அந்த போராட்டம் குறித்து வந்து ராகுல் அப்படின்ற ஒரு சிறுவன் வந்து பேசியதை நான் கேட்டேன். அதை கேட்டதுமே இங்கே நான் வந்து நிற்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் உங்கள் கூட பேசணும்னு தோணுச்சு, உங்களுக்கு ஆதரவாக இருக்கணும்னு தோணுச்சு, அதனால் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்ட்டு தன்னோட பேச்சை ஆரம்பித்த விஜய் அவர்கள், நமது நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவர்கள் விவசாயிகள் என்று கூறி அவர் அதனால் விவசாயிகளின் காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு விட்டு தான் தன்னுடைய பயணத்தை தொடங்க வேண்டும் என்ற ஒரு முடிவோடு இருந்ததாகவும் அதற்கு சரியான இடம் பரந்தூர் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. தொடர்ந்து பேசிய நடிகர் மற்றும் அரசியல் களத்தில் சந்திக்கும் விஜய் அவர்கள் வந்து, கள அரசியல் பயணம் உங்களின் ஆசீர்வாதத்தோடு இங்கிருந்து தான் தொடங்குகிறது அப்படின்னு பேசிட்டு, விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை வெளியீட்டு விழாவில் தமிழக வெற்றி கழகத்தினோட கொள்கையில் நான் வெளியிட்டபடியே அதை இரண்டு கொள்கைகளை வந்து மேற்கோளிட்டு இதற்காக நாம் போராடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு மேற்கோள் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் விவசாயிகளை பாதிக்கும் இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்த தயங்க மாட்டோம் என்று வந்து அந்த போராட்டம் நடத்தக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் வந்து சட்டப்படி நான் என்ன முயற்சி, எந்தவித ஒத்துழைப்பும் உங்களுக்கு நான் தருவேன் அப்படின்னு பரந்தூரில் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற மக்களுக்காக ஆதரவாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாத நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது, இந்த இடத்துல விமான நிலையம் வேண்டாம், வேற ஒரு இடத்தை வந்து பரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து மிகவும் ஆணித்தரமாக தெரிவிச்சிருக்காரு விஜய் அவர்கள். அது மட்டும் இல்லாத இங்கே இருக்கக்கூடிய 13 நீர்நிலைகளை அழிச்சிட்டா ஒவ்வொரு வருடமும் சென்னை எப்படி நீர் புயல் காலத்தில் வந்து நீர் மூழ்கி தத்தளிக்குதோ அது போன்று இந்த இடமும் நீர் மூழ்கி தத்தளிக்கும் அப்படின்று மேற்கோள் காட்டியும் சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள். விமான நிலையம் வருகின்ற இடம் வந்து 90 விழுக்காடு வந்து விவசாய நிலமாக இருக்கிறதுனால இந்த திட்டம் வந்து இங்கே வரக்கூடாது, வேறு இடம் வந்து பரிசீலனை செஞ்சு அந்த இடத்திற்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய், வலியுறுத்தியிருக்காரு விஜய் அவர்கள். சமீபத்தில் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை எதிர்த்து தமிழக அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது. அதே நிலைப்பாடை தான் பரந்தூர்லேயும் எடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு திரு விஜய் அவர்கள்.
அரிட்டாப்பட்டியில் எப்படி நடந்ததோ அதே போன்று தானே இங்கே பரந்தூர்லேயும் நடக்க வேண்டும், அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அப்படி செய்யவில்லையே, ஏன் செய்யவில்லை? காரணம், இந்த விமான நிலையத்தை தாண்டி இந்த திட்டத்தில் அரசுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்கிறது, அதை நாம் மக்கள் தெளிவாக புரிந்துள்ளனர் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காரு. அது என்னென்னு தெளிவாக பேசாத இருந்தாலையும் வந்து டைரெக்டாக வந்து ஆட்சி செய்கின்ற தற்போதைய ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசை தான் விமர்சிக்கிறாருன்னு தெரிய வருது. இதுவரைக்கும் அரசியல் களத்தில் வந்து விஜய் அவர்கள் மிகவும் நேர்படியே யாரையுமே வந்து விமர்சிக்கலை அப்படின்னு பேசப்பட்டிருந்த நிலையில் இவ்வளவு தெளிவாகவும் ஆளுகின்ற ஒன்றிய அரசை வந்து சுட்டி காட்டி பேசியிருக்கிறது வந்து வரவேற்கத்தக்கதாக இருக்குது பல அறிஞர்கள் மத்தியில். விஜய் அவர்கள் வந்து இந்த பரந்தூர் விமான நிலையம் வந்து அமைக்க கையகப்படுத்தக்கூடிய நிலங்கள் பற்றி பேச ஆரம்பித்ததும் அங்கே வந்ததுமே இந்த செய்தி வந்து அந்த தமிழ்நாடு முழுவதுமாக பேசப்பட்டு வர மிகப்பெரிய முதல் செய்தியாக மாறியிருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணம் விஜய் அவர்கள் வந்து இங்கே வந்ததுன்னு சொல்லப்படுது. இதே போன்று தான் போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மக்களும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுவரைக்கும் வந்து 25, 26க்கும் மேற்பட்ட தலைவர்கள் வந்து எங்களை சந்திச்சிருக்காங்க. இருந்த போதிலும் எந்த ஒரு முன்னேற்றமும் போராட்டத்தில் கிடைக்கல. ஆனால் விஜய் அவர்கள் வந்து இங்கே எங்களுக்கு ஆதரவு தெரிவித்த உடனேயே பல முன்னேற்றங்கள் இருக்குது. பல நியூஸ் சேனல்கள் வந்து இங்கே எங்களை வந்து கவர் பண்ணுறாங்க அப்படின்ற செய்திகளும் வந்து அவர்கள் மூலிமா தெரியப்படுத்த வருது. Okay friends, thank you.